புதுக்கோட்டையில் 49ஆம் ஆண்டு கம்பன் விழா 10 நாட்கள் நடைபெறுகிறது. அந்த வகையில் 7ஆம் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக மரபின் மைந்தன் கவிஞர் முத்தையா பங்கேற்ற உரை அரங்கம் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக தென்காசியைச் சேர்ந்த நகைச்சுவை தென்றல் முனைவர் ராமச்சந்திரன் நடுவராக பங்கேற்று இலக்குவனை காட்டிலும் பரதனை உயர்த்தி பாடிய கம்பன் செயல் சரியல்ல என்ற தலைப்பில் வழக்காடு மன்றம் நடைபெற்றது. இதில் புதுகை பாரதி வழக்கு தொடுப்பவராகவும் திருவண்ணாமலையைச் சேர்ந்த முனைவர் எழிலரசி மறுப்பவராகவும் வழக்காடு மன்றம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
லக்குவனுடைய அந்த நியாயமும் தர்மமும் என்ன என்று சொன்னால் ராமனுக்கு தொண்டு செய்வது. லக்ஷ்மணன் வேகமா ஒரு துணியை எடுத்துக்கொண்டு போய் தான் உடுத்தி இருந்த இளவரசன் உடையை களைந்து விட்டு மர உரையை அணிந்து கொண்டு வந்து அவன் தன் தாய் சுமித்திரையிடம் அம்மா ஆசி வழங்குங்கள் என்று வணங்குகிறான், ஆசி கேட்கிறான். அந்த அம்மா எப்படி சொல்றா பாருங்க, யாரை கேட்டுறா மாத்தின அப்படின்னு. இப்ப நம்ம அம்மாவா இருந்தா நம்மளா இருந்தா கேட்போம், பிள்ளைய காதை பிடிச்சி உங்க அப்பன மாதிரியே அகராதியாவே இருக்கிற அப்படின்னு கேட்போம் நம்மளா இருந்தா. ஆனா சுமித்திரை என்ன தெரியுமா சொல்றா, தங்கம் இவன் பின்னாடி போ, இவன் பின்னாடி போ, தம்பி என்னும் படி அன்று, தம்பி என்னும் படி அன்று அடியாரின் ஏவல் செய்தி, அடியவனாக போ, அவனுக்கு ஏவலனாக போ. இதுவே பெரிய வார்த்தை. இதை விட பார்வையிலே சேவகனாய் விளங்கிய லட்சுமணனுக்கு என்ன பெரிய பெருமையை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள், கோபக்காரன் என்கின்ற ஒரு பட்ட பெயரை தவிர என்று கேட்பதுதான் என்னுடைய இரண்டாவது வழக்கு என்று சொல்லி அமைகிறேன். நன்றி.
நீங்க கூடவே போகாததால பரதனுக்கு துன்பம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. கூடவே இருந்த இலக்குவனுக்கும் ஒரே இடத்தில் நந்தி கிராமத்திலே அமர்ந்து கொண்டு ராமனுடைய பாதுகையையே அரசு ஆணையாக அரசு முத்திரையாக வைத்து அந்த ஆட்சியை செய்த பரதனுக்கும் அவனும் அறவுரி தவிர்த்து பட்டினியாக கண்களை மூடாமல் தான் இருந்தான் என்று கம்பன் சொல்லுகிறான்.
பாத்திரங்கள் தான், அதுல ரெண்டு கருத்து கிடையாது. இந்த ரெண்டு வழக்கறிஞர்களில் யார் சிறப்பாக பேசினார்கள் அப்படின்னு கேட்டால் இருவரும் நன்றாக பேசினார்கள். கம்பன் ஜட்ஜ்மெண்ட் மாதிரி பரதனை உயர்த்திட்டார். பரதன் உயர்த்தப்பட வேண்டிய பாத்திரம்தான், அதுல ரெண்டு கருத்து கிடையாது. அதை எழிலரசி அவர்கள் மிக அழகாக மிக செப்பமாக செய்தார். இலக்குவனை விட பரதன் உயர்த்தப்பட்டது தவறு, கம்பனுடைய செயல் தவறு என்று சொல்வதை இந்த நீதிமன்றம் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை.
ஏனென்றால் என்னை பொறுத்தவரையில், இந்த நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் பரதனை விடவும் வாய்ப்புகளை நிறைய கொடுத்து இலக்குவனைத்தான் உயர்த்தி இருக்கிறார் கம்பன் என்பதனால் இந்த வழக்கு, பாரதி கொண்டு வந்த வழக்கு முழுமையாக தள்ளுபடி செய்யப்படுகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.